திரைப்படத்தை காணும் வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். இந்த திரைப்படம் சமகாலத்து அரசியலை உரத்து பேசும் ஒரு படைப்பாக வெளிவந்திருக்கிறது. இயக்குனர் அருண் பிரபு புருஷோத்தமன் அவர்கள் ஒரு பெரியாரிய மாணவர் என்பதை இந்த திரைப்படத்தின் ஊடாக அறிந்து நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். பெரியார் போதித்த அரசியல் ஒரு போராளியை உருவாக்கினால் அந்த போராளி எத்தகைய போர்க்குணம் வாய்ந்தவராக இருப்பார், மக்களுக்கான ஒரு போராளியாக இருப்பார், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பதவி பவிசு போன்றவற்றில் ஆர்வம் இல்லாமல் தொண்டாற்றுவார் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு கதாபாத்திரம்தான் விஜய் ஆண்டனியின் பாத்திரம். அருண் பிரபு புருஷோத்தமன் அவர்களின் படைப்பில் ஒரு பெரியாரிய மாணவன் வெகுண்டெழுந்து இன்றைய ஆட்சி நிர்வாகத்தில் நடைபெறும் முறைகேடுகளுக்கு எதிராக, மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக, லஞ்ச லாவண்ய ஊழல் முறைகேடுகளுக்கு எதிராக போராடுகிற ஒரு போராளியாக விஜய் ஆண்டனி என்ற கதாபாத்திரத்தை அருண் பிரபு புருஷோத்தமன் உருவாக்கியிருக்கிறார். மயிலாடுதுறை பகுதியில் வாழ்ந்த சுவரெழுத்து சுப்பையா அவர்களின் உண்மை வாழ்வை மையமாக கொண்டு வாகை சந்திரசேகர் என்கிற பாத்திரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சுவர்களில் பெரியாரின் முழக்கங்கள் எழுதப்படுகிற காட்சிகள் நம்மை வெகுவாக ஈர்க்கிறது. அனாதையாக குப்பை தொட்டிலே கிடக்கிற ஒரு குழந்தையை தூக்கி வளர்த்து பெரியார் சிந்தனைகளை போதித்து ஒரு போராளியாக உருவாக்குகிற காட்சி பெரியாரிய சிந்தனையாளர்களை ஊக்கப்படுத்துவதாக, தொடர்ந்து மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று உந்துவதாக அமைந்திருக்கிறது. பொறுமை ஒரு நாள் புலியாகும், பொய்யும் புரட்டும் பலியாகும் என்று வாகை சந்திரசேகர் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறார்.
குறிபார்த்து சுடத் தெரியாதவனால் ஆபத்து விளையும், சிந்திக்க தெரியாமல் பேசுகிறவனால் ஆபத்து விளையும் என்பதை பெரியாரின் சிந்தனைகளில் இருந்து அந்த குழந்தைக்கு போதிக்கிறார் வாகை சந்திரசேகர் என்கிற இந்த கதாபாத்திரம். எந்த விதமான நோக்கமும் இல்லாமல், அதாவது பதவிக்கு வர வேண்டும் அல்லது புகழ் பெற வேண்டும், பொருளீட்ட வேண்டும் என்றெல்லாம் எண்ணாமல், அதே வேளையில் ஒரு மீடியேட்டர் என்கிற நிலையிலே அரசியல்வாதிகளோடும் தொழிலதிபர்களோடும் உறவாடி பொருளை ஈட்டி பாதிக்கப்படுபவர்களுக்கு மருத்துவ உதவி, வறுமையில் வாடக்கூடியவர்களுக்கு கல்வி உதவி, அதை போல அரசியல்வாதிகளால் மற்றவர்களால் பாதிக்கப்படுகிற எளிய மக்களுக்கு தேவையான உதவிகள் என்று மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு மக்கள் தொண்டராக விஜய் ஆண்டனியின் கதாபாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது. பெரியாரை கொச்சைப்படுத்தக்கூடிய அரசியல் இன்றைக்கு தலை தூக்கி இருக்கிற சூழலில் பெரியார் எவ்வாறு போற்றப்படுகிறார், போற்றப்படுவார், தொடர்ந்து போற்றப்படுவார் என்பதை மீளுறுதி செய்யக்கூடிய ஒரு படைப்பாகத்தான் அருண் பிரபு புருஷோத்தமன் அவர்களின் படைப்பு அமைந்திருக்கிறது. அவர் ஒரு பெரியாரிய மாணவரின் பிள்ளை, பெரியாரிய மாணவராகவே தன்னை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார் என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன். அரசியல்வாதிகள் வகுக்கிற கொள்கைகளும் ஆட்சி நிர்வாக நடைமுறைகளும் இந்த தேசத்தில் வாழுகிற பெரும்பான்மை மக்களை எந்த அளவுக்கு ஒடுக்குகிறது, சுரண்டுகிறது, ஏய்க்கிறது என்பதை தன்னுடைய நறுக்கு தெரித்த வசனங்களால் அம்பலப்படுத்துகிறார். ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடக்கூடிய கதாபாத்திரம் அரசியல் தலைவர்களுக்காகவும் தொழில் அதிபர்களுக்காகவும் திரைமறைவில் இருந்து ஆற்றுகிற பணி, பிறகு தானே ஜனாதிபதி ஆகிவிட்டால், குடியரசுத் தலைவர் ஆகிவிட்டால் என்னென்ன சாதனைகளை செய்ய முடியும் என்று விவரிக்கிற அந்த காட்சி இன்றைய ஆட்சி நிர்வாகத்தில் இருப்பவர்கள், திரைக்கு பின்னால் இருப்பவர்களை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது. எல்லோரும் உழைக்கிறார்கள், ஆனால் பெரும்பான்மையான மக்கள் ஏழைகளாகவே மடிகிறார்கள்.
எதிர்த்து போரிடுகிற போர்க்குணம் இல்லாமல் இருக்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும் என்று உரத்து பேசுகிற கதாபாத்திரம். நூற்றி நாற்பது கோடி பேர் வாழக்கூடிய இந்த மண்ணில் வெறும் நூற்றி பத்து பேர் இந்திய பொருளாதாரத்தில் இருபத்தி ஏழு சதவீதத்தை சுரண்டி முடக்கி வைத்திருக்கிறார்கள். லட்சக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதிகளாக இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் விலை கொடுத்து வாங்குகிறார்கள். ஆனால் நடுத்தர பொருளாதார குடும்பங்களாக இருந்தவர்கள் மிகவும் கீழான நிலைக்கு தள்ளப்படும் நிலை. மிக கீழான பொருளாதாரத்திலே வறுமையிலே வாடியவர்கள் மேலும் மேலும் வறுமைக்கு உள்ளாகிற நிலை. இந்த ஏற்றத்தாழ்வு இங்கே நிலவுவதற்கு ஆட்சியாளர்களின் பணவெறியும் பதவி வெறியும் அதிகார வெறியும் தான் காரணம். அவர்களை நாம் விட்டு வைக்கக்கூடாது என்கிற கருத்தை மையமாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அருண் பிரபு அவர்களின் வசனம் பல இடங்களில் ஓங்கி கைத்தட்டக்கூடிய அளவுக்கு, அவரை உச்சி மோந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு மிகச்சிறப்பாக வந்திருக்கின்றன. கல்கத்தாவிலே வெள்ளைக்காரர்கள் வந்து அடியெடுத்து வைத்த காலத்தில் அங்கே இருந்தவர்கள் ஒரு கல்லெடுத்து அவர்களை அடித்திருந்தால் அவர்கள் திரும்பி ஓடியிருப்பார்கள். அப்படி எதிர்த்து போரிடுகிற குணமில்லாமல் இருந்ததனால் வெள்ளையர்களுக்கு நானூறு ஆண்டு காலம் நாம் அடிமைப்பட நேர்ந்து விட்டது. ஆகவே எதிர்த்து போரிடாமல் இருந்தால் மேலும் மேலும் நாம் பாதிக்கப்படும் நிலை ஏற்படும். எட்டு கோடி தமிழர்களும் எழுந்தெழ வேண்டும். இந்தியாவில் ஆட்சியாளர்களின் அதிகார வர்க்கத்தினரின் கொடுமைகளை வேடிக்கை பார்க்கக்கூடாது என்று அருண் பிரபு புருஷோத்தமன் அவர்கள் இந்த படத்தின் மூலம் நம்மை போன்றவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். தீவிரவாதிகளை விட அரசியல்வாதிகள் மிக மோசமானவர்கள். அரசியல்வாதிகளை விட அதிகார வர்க்கத்தை சார்ந்த பியூரோக்ராட்ஸ் மிக ஆபத்தானவர்கள். இந்த மூன்று பேரையும் விட ஆபத்தானவர்கள் இடைத்தரகர்கள் என்கிற மீடியேட்டர்ஸ் என்று ஒரு இடத்திலே வசனம் வருகிறது. பொதுவாக நாம் இந்த இடைத்தரகர்களை பற்றி சிந்திப்பதும் இல்லை, விவாதிப்பதும் இல்லை. அவர்கள் இடைத்தரகு செய்வதன் மூலம் எப்படி மக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், மக்களை சுரண்டுவதற்கு துணை போகிறார்கள் என்பதை இந்த படத்தின் மூலம் அறிய முடிகிறது. ஆனால் இந்த கதாபாத்திரம், விஜய் ஆண்டனி ஏற்றிருக்கிற கதாபாத்திரம், அதன் மூலம் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆறாயிரம் கோடிகளுக்கு மேலாக வருவாய் வந்தும் அவற்றையெல்லாம் பல்வேறு துறைகளுக்கு துறைகளில் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு, தேவைப்படுகிற மக்களுக்கு பேருதவி செய்திருக்கிறார் என்கிற ஒரு புனைவை இந்த திரைப்படத்தின் ஊடாக அருண் பிரபு புருஷோத்தமன் அவர்கள் நம் முன்னால் காட்சிப்படுத்துவது, இடைத்தரகு வேலை செய்யக்கூடிய நிலையில் இருந்தாலும் பெரியாரிய சிந்தனை, பெரியார் அரசியல் உள்வாங்க பெற்றால் அவர்கள் மக்களுக்கு எதிராக போக மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறது. மிக சரியான ஒரு கால பொருத்தத்தில் இந்த திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. அருண் பிரபு அவர்கள் முற்போக்கு சிந்தனையாளராக, ஒரு இடதுசாரி சிந்தனையாளராக, பெரியாரிய மாணவராக திரைக்களத்தில் வலம் வருவது பாராட்டுதலுக்குரியது. அவர் இது போன்ற இன்னும் பல சிறந்த படைப்புகளை தமிழ்ச் சமூகத்திற்கு வழங்குவார், வழங்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். பெரியாரிய இடதுசாரி முற்போக்கு சிந்தனையாளர் சிந்தனையாளர்கள் இந்த திரைப்படத்தை வரவேற்று மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அருண் பிரபு புருஷோத்தமன் போன்ற இயக்குநர்களை பாராட்டி வாழ்த்தி ஊக்கப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.